ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ, ஆ, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க?
என்னுடைய சொந்த ஊர் மாவடிமங்கலம். இதுக்கு கொள்ளிடக்குடைய வடகரையில இதுக்கு ஆப்போசிட்ல மன்னர் ரெங்கநாதர் பூர்வீகமாக பிறந்த ஒரு ஸ்ரீ ரெங்கராயபுரம் என்ற மாவடிமங்கலத்தை சேர்ந்தவன். என்னுடைய அம்மா வந்து திருவரங்கம் மேட்டுத்தெரு. என்னுடைய பெயர் சந்திரசேகர்.
சரிங்க. இப்போ இந்த திருமங்கை ஆழ்வாரோட வேடுபறி நிகழ்வு எந்த சமூகத்தால் நடத்தப்படுகிறது? இது எவ்வளோ ஆண்டு காலமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க? இதை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுங்களா?
ஆண்டாண்டு காலமாக தெப்பக்குளம் மிராசு காவல் என்பவர்கள் திருவரங்கத்துடைய ரெங்கநாதர் கோயிலுடைய காவல்காரர்கள். ரெங்கநாதருக்கு மூன்று காவல்காரர்கள் தற்போது. ஒன்று அறநிலைத்துறை சார்பாக ஒரு காவல், போலீஸ் காவல், மிராசு காவல் என்று இருக்கு. இந்த மிராசு காவலாக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு தெப்பக்குளத்துல அரசு பெரியண்ணன் முத்துராஜா வகையினர் பங்காளிகள் எல்லாம் இணைந்து இந்த வேடுபறி விழாவை கொண்டாடுகின்றார்கள். இவர்கள் பரம்பரையாக இந்த மன்னர் திருமங்கையாழ்வார் வழிவந்தவர்கள் என்பதனுடைய அடையாளமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது.
சுமாரா எவ்வளோ தான் ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம்
இதெல்லாம் பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னர் திரும ரெங்கநாதர் கோயில் எப்போது கட்டப்பட்டதோ அந்த காலத்திலிருந்து இந்த கோயிலுக்காக கட்டியவர்களும் முத்தரையர்கள். கோயிலுக்காக போர்க்காலம் வருகின்ற போதெல்லாம் உயிரை கொடுத்தவர்கள் இவர்தான். கோயிலுக்கு வந்து கட்டி பல காலகட்டங்களில் காவல்காராக இருந்து இந்த கோயிலை கட்டி காத்தவர்கள். அதற்காக மன்னர் ரெங்கநாதர் இன்றைக்கு இந்த வேடுபறி விழாவிலே முத்தரையர்களுக்கு மட்டும்தான் இங்கே மரியாதை, காய்ந்த மாலையும் சந்தனையும் இன்றைக்கு அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
சரிங்க. அதாவது இப்போ இந்த கோயிலை கட்டினது, இந்த தல வரலாறு பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுங்களா?
இரண்டு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாதவ பெருமாள் கோயில் பஞ்சாயத்து ஸ்ரீ ரெங்கராயபுரம் என்று நம்ம இதுக்கு நேர ஆப்போசிட் கொள்ளிடக்கரையில இன்னைக்கு இருக்கு. வருடத்தை ஒரு முறை பெருமாள் அங்க வருவாரு. இப்ப இருபது ஆண்டு காலம் அங்க போறது இல்லை. அங்க தனியார் பெருமாள் மண்டபமே இருக்கு. அவருடைய அரண்மனை இது. அவர் மன்னராக இருந்த ஆண்டவர் இன்றைக்கு கருவறையில் இருக்க ரெங்கநாதர் படுத்திருக்கிறார் இல்லையா, அவருக்கு இரண்டு கரங்கள் தான் இருக்கும். மன்னர் ரெங்கநாதர் இன்னைக்கு இங்க தங்க குதிரையில மன்னர் வந்திருப்பாரு. அவரை பாருங்க, அவர் கையில எல்லா விதமான ஆயுதங்களும் இருக்கும். குதிரையில பின்புறம் பின்புறம் எல்லா ஆயுதமும் வச்சிருப்பாரு. மன்னர் திருமங்கை ஆழ்வாரும் கையில வேலோட ஈட்டியோட அவரும் ஆயுதத்தோட இருப்பாரு. ரெண்டு பேருமே காவக்காரவங்க மன்னர்கள், மன்னர் வம்சத்தை சேர்ந்தவங்க. மன்னர் ரெங்கநாதர் மூவாயிரம் ஆண்டு வரலாறு, மன்னர் மன்னர் திருமங்கை ஆழ்வாருக்கு எட்டாம் நூற்றாண்டு வரலாறு. அவ்வளவுதான். மன்னர் ரெங்கநாதர் தன்னுடைய கோயிலும் கோட்டையும் அடுத்த கட்டத்தில் கட்டுவதற்காக அவரே அவதாரமாக எடுத்து மன்னர் திருமங்கை ஆழ்வாராக வருகிறார். இங்க திருமங்கை ஆழ்வாருக்கு தனி சன்னதி கிடையாது. ஏன்னா மன்னர் ரெங்கநாதரும் அவர்தான், மன்னர் திருமங்கை ஆழ்வாரும் அவர்தான். இருவருமே வேட்டுவ குல சத்திரியர்கள், சூரிய குல சத்திரியர்கள். இன்னைக்கு மன்னர் ரெங்கநாதர் கருவறையில பார்த்தா ராமம் போட்டிருப்பாங்க. அதை எடுத்துட்டு பார்த்தா உள்ளே வந்து சூரிய குல சத்திரியருடைய அடையாளம் இருக்கு.